வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். மேச ராசியில் பிறந்த நண்பர்களே, ஜூலை மாதத்தில் இந்த நாலு பேரால் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகும் மிக முக்கியமான சம்பவம். இன்றைய பதிவில் ஜூலை மாதத்தினுடைய பலன்களை நாம் மேசராசினருக்கு பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனல் ஏற்கனவே ராகு கேது பயிற்சி பலன்கள் மற்றும் குரு பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனல் பாருங்க, கண்டிப்பாக சொல்லுவாங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மேச ராசியில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில் ஒரு முறை, ஒரு நேரத்தில், ஒரு சூழ்நிலையில், ஒரு வாய்ப்பில் இப்படி ஏதாவது ஒரு சம்பவத்தில் நடக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் நம்மளுடைய வாழ்க்கையே அடுத்து எங்கே போவோம், எங்கே பயணிப்போம், எதை அனுபவிப்போம்ன்றதை தீர்மானிக்கும். செய்யக்கூடிய சிறிய தவறாக இருக்கலாம், அல்லது கிடைக்கக்கூடிய பெரிய அதிர்ஷ்டமாக இருக்கலாம். அதனால் நம்மளுடைய வாழ்க்கை தலைகீழாக மாறும். ஆனால் நாம் ஒன்றுமே பண்ணாமல் நம்மளை சுற்றி இருப்பவர்கள் மூலமாக நம்மளுடைய வாழ்க்கை மாறுமானால் நிச்சயம் மாறும். அவர்களாலும் நம்மளுடைய வாழ்க்கையை மாற்ற முடியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடு ஜூலை மாதத்தில் மேசராசியில் பிறந்த உங்களுக்கு ஏற்பட இருக்குது. ஸோ ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேச ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இடம்பெயர்ந்து இந்த ஜூலை மாதத்தில் ரிஷபராசிக்கு போயிடுறார், இரண்டாம் வீட்டுக்கு போயிடுறார். சுக்கிரன் இரண்டில் ரிஷபத்தில் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். அப்போ இந்த ஜூலை மாதம் காதல், கல்யாணம், வாழ்க்கை துணை இவர்கள் வழியில் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. அவங்க வழியில் ஒரு நல்லது நடக்கும். திருமண வாழ்க்கைக்குண்டான ஆயத்த பணிகள் ஆரம்பிக்கலாம். வருங்கால வாழ்க்கை துணை சந்திப்பீர்கள். ஸோ டூ வீலர் வண்டி வாகனம் வாங்குறதுக்கும் ஒரு யோகம் இருக்குது. சரிங்களா? இந்த உறவால் வாழ்க்கை துணை, நண்பர்கள், இந்த உறவால் எந்த விதமான பிரச்சனையும் உங்களுக்கு வராது. சரிங்களா? அவர்கள் மூலம் நன்மை மட்டுமே உங்களுக்கு உண்டு இந்த ஒரு காலகட்டத்தில் ஜூலை மாதத்தில். அதுவே தொழில் ரீதியான சில உறவுகள், தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய நண்பர்கள், தொழில் போட்டி, தொழில் ரீதியான ஒரு விரயங்கள், தொழில் ரீதியான ஏமாற்றங்கள், நஷ்டங்கள் ஏற்பட வாய்ப்புன்னு அதில் கவனத்தோடு இருந்துங்க. மூத்த சகோதர சகோதரிகளால் அலைச்சல், பயணம், தேவையில்லாத நேர விரயங்கள் ஏற்படும். அவர்களால் ஒரு கட்ட பஞ்சாயத்து, சில வழக்குகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். தேவையில்லாத நேர விரயங்கள் ஏற்படும். சரிங்களா? இதில் முக்கியமான நான்கு நபர்கள் ஜூலை மாதத்தில் நீங்கள் சும்மா இருந்தாலும் உங்களுக்கு நடக்கக்கூடிய சம்பவம் இந்த நாலு பேரால். அதில் முதல் நபர் வந்து பிள்ளைங்க, உங்களுடைய குழந்தைகள். கண்டிப்பாக பிள்ளைகளால் ஒரு வெற்றிக்குண்டான காரியம் இருக்கும். நீங்கள் மேடை ஏறுவீங்க, பிள்ளைகளுக்காக ஒரு மேடை ஏறக்கூடிய ஒரு சம்பவம் நடக்கும். சரிங்களா? அடுத்தபடியாக தந்தைக்காக சில மாற்றத்தை, இடம் மாற்றம், வீடு மாற்றம், வீடு ஆல்ட்ரேஷன் அல்லது உங்களுடைய முடிவுகளில் ஒரு மாற்றம் தந்தைக்காக செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவாகும்.
அடுத்தபடியாக பூர்வீக சொத்துக்காக அல்லது பாட்டி போன்ற உறவுக்காக அல்லது பாட்டியினுடைய முன்னோர்கள், தவறிய முன்னோர்களுக்கு உண்டான வழிபாடுகள், அதற்குண்டான பயணம், அவங்களுக்கு திதி தர்ப்பணம் போன்ற விஷயங்கள் கொடுக்கறது, அவங்கள வழிபாடு பண்ணுறது, அல்லது முன்னோர்களுக்கு ஒப்பான குலதெய்வ வழிபாடுகள், குலதெய்வத்துக்கு ஒரு விசேஷம் ஏதாவது ஒரு காரியம் பண்ணுறது போன்ற விஷயத்தை செய்வீங்க. அடுத்து நான்காவது, கண்டிப்பாக ஏற்கனவே சொன்ன மாதிரி மூத்த சகோதர சகோதரிகள் அவர்களுக்காக, அவர்கள் வீட்டில் நடக்கிற விசேஷத்திற்காக நீங்கள் மெனக்கெடக்கூடிய ஒரு காரியம் நடக்கும். அதே நேரத்தில் அவர்கள் மூலமாக புதிய ஒரு வாழ்க்கையில் புதிய நபர்கள் உங்களுக்கு கிடைப்பார்கள். புதிய ஒரு ரூட்டு, ஒரு வேலையிலோ ஒரு தொழிலோ ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை உங்களுக்கு கொடுப்பதற்கு யோகங்கள் உண்டு. ஸோ அவர்களுடைய வழிகாட்டுதல் மீறி அது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ அவங்க மூலமாக உங்களுக்கு அவங்க ஃபேமிலியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்தாலும் உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான வேலை, தொழில் அல்லது வருமானத்தை கொடுக்கக்கூடிய புதிய ஒரு வழியை அவர்கள் காட்டுவார்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்ப்பதற்கு அவர்கள் ஒரு வழியை காட்டுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த நான்கு உறவுகள் மூலமாக ஜூலை மாதத்தில் நிச்சயம் ஒரு மாபெரும் நல்லது உங்களுக்கு நடக்கப்போகுது. அடுத்த வாழ்க்கையை உங்களை மாற்றக்கூடிய சம்பவம் கிடைக்க போகுது. சரிங்களா? ஸோ மேற்கொண்டு இந்த மேச ராசினரை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து, அது குறிப்பிட்டு ஜூலை மாதத்தில் குறிப்பிட்டு நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் நிச்சயம் விநாயகர் மற்றும் முருகப்பெருமான். கண்டிப்பாக வணங்குறது ரொம்ப நல்லது. சரிங்களா? அந்த வழிபாடை தவறாமல் நீங்கள் பண்ணிங்க. விநாயகருக்கு சங்கடகர சதுர்த்தி மற்றும் முருகப்பெருமானுக்கு சஷ்டி திதியும் வழிபாடுகளை பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. சரிங்களா? இந்த பதிவு இந்த லைக் பண்ண மட்டும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.